Hi viewers, first look நிகழ்ச்சியில சுவாரஸ்யமான பரபரப்பான சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்காக இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ராஜ்குமார் பெரியசாமி அவங்களோட இயக்கத்துல ராஜ்கமல் அவங்க தயாரிப்பின் மூலியமா கமலஹாசனே ப்ரொடியூஸ் பண்ற ஒரு படம் தான் அமரன் படம். இந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ட்ரைலர்லாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படம் வந்து பாதி படப்பிடிப்பு தான் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீதேவி விஜயகுமார் அவர்கள் வந்து ஒயிட் ஷர்ட் மினி ஸ்கர்ட்ல வந்து அழகான போசஸ்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். AGS நிறுவனத்தோட தயாரிப்புல வெங்கட் பிரபு அவங்களோட இயக்கத்துல உருவாகி வெளியாக இருக்க ஒரு படம் தான் கோட் படம். இதுல வந்து நம்மளோட தளபதி விஜய் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து ஒரு பிக்சர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் சம்பந்தப்பட்ட பிக்சர். அந்த பிக்சர் பாத்தீங்கன்னா இணையதளத்துல செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. அதிதி எஸ் போகாங்கர் அவங்க வந்து சூப்பரான அழகான ஆரி ஒர்க் அப்படின்னு சொல்றத ஸ்டோன் ஒர்க் பேஸ்ல சாரி பேட்டர்ன்ல வந்து போசஸ்லாம் கொடுத்து போட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம இப்போ பார்க்கலாம். யூவி கிரியேஷன்ஸோட தயாரிப்புல வம்சி, விக்ரம், பிரமோத் இவங்களோட தயாரிப்புல உருவாகிட்டு இருக்க ஒரு படம் தான் பாத்தீங்கன்னா Vishwambhara. இதோட இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா வசிஷ்டா. இதை பத்தி சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த படத்துல வந்து சிரஞ்சீவி, த்ரிஷா இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. அதுதான் நம்மளுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லலாம். ஸோ பல எதிர்பார்ப்புகளோட இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இது அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போறதா படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. சம்யுக்தா அவர்கள் வந்து பாடிகான் பீஸ்ல அழகான கிரீன் பேட்டர்ன்ல ஒரு வெஸ்டர்ன் டைப்ல போட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. அது இப்போ உங்களுக்கு பார்க்கலாம்.
வெற்றிமாறன் அவங்களோட இயக்கத்துல துரை செந்தில்குமார் அவங்களோட இயக்கத்துல உருவாகி இருக்க ஒரு படம் தான் கருடன். இந்த படத்துல பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா வந்து இசையமைச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா வந்து ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க நம்மளுக்கு தெரியும். சூரி, சசிகுமார், அடுத்து உன்னி முகுந்தன், சமுத்திரகனி மற்றும் பல நடிகர்கள் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து இந்த மாசத்தோட கடைசியில வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம தெரிஞ்சாலுமே ஒத்தப்பட வெறியாட்டம் அப்படின்ட்டு ஒரு கிராமத்து ஸ்டைல்ல ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். பிரியங்கா மோகன் அவர்கள் வந்து நார்மலாக அவுட்டிங் போயிருப்பாங்க போல. அதுல வந்து அவங்க வியர் பண்ணியிருக்க நார்மல் காஸ்டியூம்ல சூப்பரான போசஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அருமாட்ஸ் பேனர் கீழ பாபி டிக்கா, ஸ்ரீனிவாச ராவ் தக்கலப்பள்ளி இவங்களோட தயாரிப்புல சுமன் சிக்காலா இவங்களோட இயக்கத்துல உருவாகிட்டு இருக்க ஒரு தெலுங்கு படம் தான் சத்யபாமா. இந்த படத்துல வந்து காஜல் அகர்வால் வந்து ஹீரோயினியா நடிச்சிருக்காங்க. ஹீரோயினி அப்படின்றதோட ஒரு மெயின் ரோல்ல வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ இந்த படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து த்ரில்லிங்கான படம் அப்படின்ட்டு கூட படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பா த்ரில்லிங்காக தான் இருக்கும்னு நினைப்போம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதிதி ராவ் அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்பாங்க போல. அவங்க வியர் பண்ணிக்க காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்டியூம் டிசைனர் வந்து டிசைன் பண்ண மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான காஸ்டியூம்ல வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோஸை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். குளோபல் சினிமா கம்பெனி ப்ரொடக்ஷன்ஸ்ல KT Mansoor அவங்களோட இயக்கத்துல உருவாகி வெளியாக இருக்கிற ஒரு மலையாள படம் தான் மெமரி பிளஸ். இந்த படத்துல வந்து கஃபூர் எம் கயாம் அவங்க வந்து இசையமைச்சு மண்ணில் விண்ணில் அப்படின்ற ஒரு சாங் வந்து ரீசெண்டா படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அனீஸ் மற்றும் அன்னு ஆண்டனி அவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. காஜல் அகர்வால் அவர்கள் வந்து அழகான கியூட்டான போட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ்ல பாத்தீங்கன்னா சுடி வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த சுடி பேட்டர்னுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம அதை பார்க்கலாம்.
PPS ப்ரொடக்ஷன்ல உக்கீஸ்வரன் அவங்களோட தயாரிப்புல முகமது ஆசிப் அவங்களோட இயக்கத்துல உருவாகியிருக்க ஒரு படம் தான் பாத்தீங்கன்னா அக்காளி. இந்த படத்துல வந்து நாசர், வினோத் மற்றும் ஸ்வயம் சித்தார்த் இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துக்கு வந்து அனிஷ் மோகன் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரைலர் வந்து படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மாகி ப்ரொமோஷன்ஸ்ல வந்து ஜான்வி கபூர் அவர்கள் வந்து அழகான சுடி பேட்டர்ன்ல பஞ்சாபி ஸ்டைல வந்து வியர் பண்ணியிருக்காங்க. அதை இப்ப நம்ம பார்க்கலாம். ஆதித்ய சத்போத்தார் அவங்களோட இயக்கத்துல தினேஷ் விஜயன், அமர் கௌசிக் இவங்களோட தயாரிப்புல உருவாகி வெளியாக இருக்க ஒரு ஹிந்தி படம் தான் பாத்தீங்கன்னா முன்யா. இந்த படம் வந்து ஜூன் மாசம் வெளியிட போறதா படக்குழுவினர் அறிவிச்சிருந்த வகையில இப்போ வந்து ட்ரீசர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதோட சேர்த்து சர்வரி வாஷ், அபய் வர்மா அவங்களும் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா தத்தா அவர்கள் வந்து ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன்ல பிளாக் வித் ஆரஞ்சு பேட்டர்ன்ல அழகான கியூட்டான போட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில மீட் பண்ணலாம். And then bye from Varshini.